ஹலோ வாசகாஸ், தாங்கள் காண்பது டெல்லியில் வசந்த் குஞ்ச் பகுதியில் உள்ள சரஸ்வதி ஃப்ளாட்ஸில் உள்ள சிவன் கோயில். கோயில் பாருங்கள், கோயிலோட ஃப்ரண்ட் பேஜ். இந்த கோயில் சுற்றிலும் கார்டன் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. அதில் முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, வாழை மரம், கருவேப்பிலை மரம், நிறைய ரோஜா செடி போன்ற நிறைய செடிகளும் கொடிகளும் பூத்து குலுங்குகிறது. அந்த டெல்லியிலலாம் சாமிக்கு வந்து துலக்க சாமந்தி பூ தான் மாலையாக போடுறாங்க. இங்கே வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதை, துர்காதேவி, மகாலட்சுமி, கண்ணன், ராதை, ஹனுமார் ஆகியோரோட சிலைகள் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு மனதை கவரும்படி உள்ளது. இங்கு அமைந்திருக்கும் சிவனுக்கு நாமளே என்ன பண்ணலாம், அபிஷேகம் செய்யலாம். பக்கத்தில் இரண்டு வாளிகளில் தண்ணீர் வைத்திருக்கிறார்கள். அந்த வாளியிலேருந்து தண்ணியை எடுத்து அங்கே ரெண்டு மக்கு வச்சுருக்காங்க. அதன் மூலம் நாம் வந்து சிவன், நந்தி, பிள்ளையார் இவர்களுக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றுவது நமக்கு மனத்திற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க. தீர்த்தம், பிரசாதம், நைவேத்தியம், அலங்காரங்கள், ஆராதனை எல்லாம் நன்றாக நடைபெறுகிறது.